ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, நீ விரும்பும் உறவு நீயே என் உலகம், நீயே என் உயிர். இப்பொழுதே உன்னை பார்க்க வேண்டும் என்று கூறுவார். ஆம் தங்கமே, இத்தனை நாட்களாக சண்டை போட்டு பிரிந்து உங்களுக்குள் வராத சண்டையே இல்லை. அப்படி சண்டை வந்தால் இரண்டு மூன்று நாட்கள் கூட பேசாமல் இருப்பீர்கள். ஆனால் இப்பொழுது உன்னுடைய துணைக்கு என்ன ஆனது என்று தெரியவில்லை. உன் மீதான பாசம் அதிகரித்து விட்டது. அதை நான் பலமுறை உன்னிடத்தில் கூறிவிட்டேன். ஆனால் நீதான் நம்பவில்லை. நான் மட்டும்தான் அவரை உண்மையாக நேசிக்கின்றேன், உயிராக நேசிக்கின்றேன். எப்பொழுதும் அவர் நினைவிலேயே தவித்து கொண்டிருக்கின்றேன். ஆனால் அவரோ என்னுடைய சிந்தனை சற்றும் இல்லாமல் அவருடைய வேலையை மட்டும் செய்து கொண்டிருக்கின்றார். என் மீது அன்பும் இல்லை, அக்கறையும் இல்லை என்று அவரை நினைத்து அழுத்து கொண்டு அவரிடம் சண்டையிட்டு கொண்டிருக்கின்றாய். இன்று அவராகவே உன்னிடத்தில் வந்து அவருடைய அன்பை கொட்டி தீர்க்கப் போகின்றார். நீ இப்படி நினைப்பது மிகவும் தவறு. நான் உன் மீது எவ்வளவு அன்பு வைத்திருக்கின்றேன் தெரியுமா? நீதான் என்னுடைய உலகமே, நீதான் என்னுடைய உயிர். நீ இல்லாமல் ஒரு நொடி கூட என்னால் உயிர் வாழவே முடியாது. எதற்காக என்னை பிரிந்து சென்றாய்? இப்பொழுதே நான் உன்னை பார்க்க வேண்டும், வா என்று உன்னை அழைக்கப் போகின்றார். அப்பொழுது நீ சந்தோஷத்தில் திக்குமுக்காட போகின்றாய். அவருக்கு என் மீது இவ்வளவு அன்பு இருக்கின்றது என்று நான் சற்றும் எதிர்பார்க்கவில்லையே. என்னுடைய வேண்டுதல் பலித்து விட்டது. என்னுடைய துணைக்கு நிச்சயமாக என் மீதான அன்பு அதிக அளவிற்கு இருக்கின்றது. நான் தான் தவறுதலாக அவரை புரிந்து கொள்ளாமல் சண்டையிட்டு விட்டேன், தவறு புரிந்து விட்டேன் என்று குற்ற உணர்ச்சியில் கூனி போக போகின்றாய். தங்கமே, நீ எந்த அளவிற்கு அவர் மீது அன்பு வைத்துள்ளாயோ, அவரை நேசிக்கின்றாயோ, அதே அளவிற்கு அன்பு அவரும் உன் மீது வைத்திருக்கின்றார். என்ன ஒரு பிரச்சனை என்றால் உன்னால் அவரிடம் அன்பை வெளிக்காட்ட முடிகின்றது, வார்த்தைகளால் விவரிக்க முடிகின்றது. ஆனால் அவருக்கோ அதை சொல்ல தெரியவில்லை, வார்த்தைகளால் விவரிக்க தெரியவில்லை. அது ஒன்று பிரச்சனை. அதை காரணம் காட்டி நீ அவரிடம் சண்டையிடுவது தவறு தங்கமே. இன்று அவருடைய முழுமையான அன்பை நீ உணரப் போகின்றாய். உணர்ந்த பின் நீயே வருத்தப்பட போகின்றாய். கவலைப்படாதே, அனைத்தும் சரியாகிவிடும். உனக்கு பொருத்தமானவர் அவர். நீ எந்த அளவிற்கு உயிரை வைத்திருக்கின்றாயோ அந்த அளவிற்கு அவரும் உயிரை வைத்திருக்கின்றார். கடவுளால் இணைக்கப்பட்ட அவரை என்றும் தொலைத்து விடாதே. ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.